அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அப்துல்லாஹி இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி திர்மிதி என்ற கிதாபிலே பதிவு செய்யப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினாங்க, ரிலர் ரப்பி ஃபி ரிலல் வாலிதி வசுஹுத்துர் ரப்பி ஃபி சுஹுத்தில் வாலிதி. அல்லாஹுடைய திருப்தி நமக்கு கிடைக்க வேண்டுமானால் அதற்கு பெற்றோரின் திருப்திக்கு நாம் ஆளாக வேண்டும். அல்லாஹுடைய அதிருப்தி யாருக்கு என்று சொன்னால், பெற்றோர் எந்த பிள்ளைகள் மீது அதிருப்தி அடைகிறார்களோ அவர்கள் மீது அல்லாஹுவும் அதிருப்தி அடைவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸிலே குறிப்பிடுகிறார்கள். பெற்றோரின் திருப்திக்கு ஆளாகுதல் என்றால் என்ன? பெற்றோர் தங்களுடைய பிள்ளைகள் விஷயத்தில், என்னுடைய மகன் என்னுடைய மகள் நாங்கள் சொல்லக்கூடிய நல்ல காரியங்களுக்கு அவள் கட்டுப்படுவாள். படிக்க சொன்னால் படிப்பாள், அதே நேரத்தில் தொழுகச் சொன்னால் தொழுவாள், குரானை எடுத்து ஓதச் சொன்னால் குரானை எடுத்து ஓதுவாள், நல்ல செய்திகளை படி என்று சொன்னால் அதை படிப்பாள், எங்களுக்கு ஏதாவது உதவி செய் என்று சொன்னால் அந்த உதவியை செய்வாள். சுருங்க கூறில் நல்ல காரியங்களில் நல்ல செயல்களில் எந்த பிள்ளைகள் பெற்றோருக்கு கட்டுப்பட்டு பெற்றோரின் திருப்திக்கு ஆளாகிறார்களோ இந்த பிள்ளைகள் மீது அல்லாஹும் திருப்திப்படுகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒரு பெற்றோர் தங்கள் பிள்ளைகளை பார்த்து, எங்களுக்கு சுகமில்லாம இருக்குது, இந்த மாத்திரையை வாங்கிட்டு வா, நாங்கெல்லாம் வாங்கிட்டு வர மாட்டோம். தாகமாகி இருக்கிறது, தண்ணீரை எடுத்துத்தா, நாங்கள் எடுத்து தர மாட்டோம், நீங்கள் சென்று எடுத்து குடித்துக் கொள்ளுங்கள் என்று பெற்றோருக்கு கட்டுப்பட மறுத்து பெற்றோருடைய வெறுப்பிற்கு அந்த குழந்தைகள் ஆளாகிவிட்டால் அல்லாஹுடைய அதிருப்தியும் அந்த குழந்தைகள் மீது நிச்சயமாக ஏற்படும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள். நல்ல காரியங்களில் பெற்றோருக்கு நாம் கட்டுப்பட வேண்டும்.
பெற்றோர் பிள்ளைகளை பார்த்து, இந்த வயசுல உனக்கு என்ன தொழுக, இந்த வயசுல நீ என்ன குர்ஆனை ஓதுற, இந்த வயசுல நீ என்ன நல்லறங்களை செய்யற, அதுக்கெல்லாம் ஒரு வயசு இருக்குது என்று கூறி அந்த பிள்ளைகள் பெற்றோருக்கு கட்டுப்பட மறுத்தால், தொழுகைக்கு ஒரு வயசு கிடையாது, பருவ வயதை அடைந்து விட்டாலேயே தொழுக வேண்டும், குர்ஆனை எடுத்து ஓத வேண்டும். ஆனால் பெற்றோர் இந்த வயதில் நீ தொழுவது கூடாது, நோன்பு நோற்பது கூடாது, நல்லறங்கள் செய்வது கூடாது என்று மறுத்து அந்த மறுப்பிற்கு அவர்கள் கட்டுப்படாமல் நாங்கள் தொழத்தான் செய்வோம் என்றால் இது அவர்களுக்கு மாறு செய்வதல்ல, இது அல்லாஹ்விற்கு கட்டுப்படுவதற்கு சமம். அப்ப நல்ல விஷயங்களில் பெற்றோருக்கு கட்டுப்பட மறுத்து அவர்களின் அதிருப்திக்கு யாரெல்லாம் ஆளாகின்றார்களோ அவர்கள் மீது அல்லாஹும் அதிருப்தி கொள்வான். பெற்றோருடைய நல்ல காரியங்களுக்கு ஒரு பிள்ளைகள் கட்டுப்பட்டு திருப்திக்கு ஆளாகுவார்களே ஆனால் அந்த பிள்ளைகள் மீதும் அல்லாஹ் திருப்தி கொள்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸிலே குறிப்பிடுகிறார்கள். பெற்றோர்கள் அவர்கள் கூறுகின்ற நல்ல காரியங்களுக்கு நாம் கட்டுப்பட வேண்டும், பெற்றோருடைய திருப்திக்கு நாம் ஆளாக வேண்டும். அதன் மூலமாக அல்லாஹ்வுடைய திருப்தியும் நமக்கு கிடைக்கும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். எல்லாம் வல்ல இறைவன் இந்த ஹதீஸின் அடிப்படையில் பெற்றோருக்கு கட்டுப்பட்டு அவர்களின் திருப்திக்கு ஆளாகி அல்லாஹ்வுடைய திருப்தியை பெற்றுக் கொள்ளக்கூடிய நன்மக்களாக நம்மையும் நம்முடைய வருங்கால சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.